உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Sri kuberan tv நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று இருக்கிற வரையும் இந்த காலகட்டங்களில் சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடம் என்கிற மிதுன ராசியிலிருந்து பன்னெண்டாம் இடம் என்கிற கன்னிராசி வரை புனர்பூச நட்சத்திரத்து அஸ்த நட்சத்திரம் வரைக்கும் கே வரப்போகிற டிரான்சாக்ஷன் பீரியடில் உங்களுக்கு லாபம் எப்படி இருக்கும், பணம் எப்படி இருக்கும், பணம் வருமா வராதா என்பதை காணப்போகிறோம். லாபம் அப்படிங்கிறது வந்த உடனே எப்படி இருக்கும்? பதினோராவது இடம் லாபஸ்தானம் தெரியும், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இதை தான் தொட போகிறாரு, குருவுடன் சேர்ந்து தொடப்போகிறார். குரு உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே குரு சந்திர யோகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களும் இருக்கிறது. பணம் வரும், கன்ஃபார்மாக வரும்னு தெரிஞ்சு போச்சு. தொழில் ஸ்தானத்திலே ஏற்கனவே பத்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவை தொடுகிறார். அதனால் அந்த நாட்களிலே கொஞ்சம் பணம் வரும், பண விரயமும் உண்டு. லாபஸ்தானத்துக்கான விஷயங்களிலே இது ஒரு மாற்றங்களும் உண்டு. லாபம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு கேது அமர்ந்திருக்கிறார், தொழில் என்ற இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரையும் தொடுவதனாலே இடப்பெயர்ச்சிகளும் பிரயாணங்களும் லாபத்தை தருவதாக அமையும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பதினொன்றாம் தேதி பன்னெண்டு பதினொன்றாம் தேதி இருக்குது, பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி. இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கொஞ்சம் காரியம் மெதுவாக நடக்கும். அதுக்காக ஃபெஸ்ட்ரேட் ஆகிடாதீங்க. உங்களுக்கான விஷயங்கள் நல்லதாக நடக்கப் போகிறது. பன்னெண்டு தேதி பதிமூணு தேதியில் வந்து குருவோட சேர்ந்து அமரக்கூடிய பத்தாம் இடம் தொழிலே மாற்றங்கள், வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தும். சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தும். குடும்பத்திலே சுபிட்சத்தை ஏற்படுத்தும். கேதுவும் சந்திரனும் சேரக்கூடிய இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் மனசிலே இருக்கக்கூடிய ஆன்மீக நாட்டத்தை வெளிப்படுத்தும். மூத்தவர்களை கொஞ்சம் பார்த்துக்கணும்னு எண்ணங்கள் எல்லாம் கொடுக்கும். அதன் மூலியமாக வரக்கூடிய பலன்களை எல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடியது சூழ்நிலை இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடியது. பன்னெண்டாம் ஸ்தானத்தில் வரும்போது சனி பகவானால் பார்க்கப்படுகிறார். அப்படிங்கிறதுனாலே தொழிலின் நிமித்தம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியின் வாய்ப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கடன் சுமை குறையக்கூடிய நாட்களில் இந்த வாரத்தில் இருக்கிறோம். சம்பள உயர்வு கிடைக்கும். இடமாற்றங்கள் பணிமாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும்.
திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளிலே உங்களுடைய லாபம் சூரிய பகவான் சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் வரக்கூடிய லாபங்கள் உண்டாகும். அதனால் புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை தருவதாக அமையும். ஐந்தாம் இடத்திலே ராகு அமர்வது, சந்திர பகவானால் பார்க்க போகிற சூழ்நிலை, அதனாலே சுப நிகழ்வுகள், யூக வணிகங்களினால் லாபங்கள், குழந்தை வரவுகள் கேதுவுடன் சேர்ந்து பார்க்கிறதுனால் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முதலீடுகள் வெற்றிகரமாக இருக்கும். கல்வி நிலை மேம்படும். கவலைகள் குறைந்து, ஏன்னா சனி உங்களுக்கு யோகக்காரகன், ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறான் மிதுன ராசியிலே வக்கரகதியிலே. ஐந்தாம் இடமான ராகுவை பார்க்க போகிறான், தன்னுடைய இடமான கும்பராசி. அதனாலே வம்பு சண்டை வழக்குகள் எல்லாம் விலகிவிடும். தீர்மானமாக நல்ல விஷயம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த வாரத்திலே ரம ஏகாதசி என்று பதினைந்தாம் தேதி ஏகாதசி சனிக்கிழமை இருக்குது. அன்றைய நாளில் முந்தின நாளிலிருந்து உபவாசம் இருந்து அன்றைய சாயங்கால நிலையில் பதினைஞ்சாம் தேதி சாயங்கால வேளையில் பெருமாளை வழிபட்டு அதன் பின் மறுநாள் துவாதசி பாரணை செய்து சாப்பிடும்போது அவர்களுக்கு உங்களுக்கான கடன் நிச்சயம் உங்களை விட்டு விலகிடும், சண்டை வழக்குகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்ற நல்ல பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.